Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு மார்னிங்லேருந்தே எல்லாருமே வந்து சீக்கிரமே எழுந்திச்சிட்டோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ரீசன் என்னென்னா, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வெக்கேஷனுக்கு தாங்க இன்னைக்கு கிளம்ப போகிறோம் நம்ம. பட் அது வந்து ஈவினிங் தான். பட் மார்னிங் வந்து இன்னும் கொஞ்சம் லாஸ்ட் மினிட் ஒர்க் எல்லாமே வீட்டில் இருக்குது. ஸோ அதை தான் நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 1-2 நாள் நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் இன்னைக்கு நம்ம போகிற வெக்கேஷன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 டேஸ்க்கு இருக்க போகுது. ஸோ அதனால் வீட்டில் ஒரு சில க்ளீன்லாம் பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முக்கியமாக இப்போ வந்து நம்ம நல்ல ஒரு வெதர் அப்படிங்கிறனால பேக்யார்டு வந்து பயங்கரமாக யூசேஜில் இருக்குது. ஸோ இதை வந்து முதல்ல ஷட் டவுன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நம்மளோட பெர்கோலாவோட டாப் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல் ஓப்பனில் வச்சுருந்தோம், நல்லா வந்து உள்ள வெயில் வரட்டும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் இப்போ க்ளோஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்மளோட அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸில் ஃபுல்லாலாம் கவர் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. லைக் அந்த குஷன்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போய் நம்ம ஸ்டோரேஜில் வச்சுட்டா போதும். இது எல்லாமே அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸ்னால ஸ்டில் நம்ம வெளியிலேயே விட்டாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை தான். பட் நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கேருக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ that நம்ம வந்தோடனே வந்து ரெடி டு யூஸ் மாதிரி ஜஸ்ட் குஷன்ஸ்லாம் எடுத்து போட்டோம்னா நீட்டாக இருக்கும். எங்கேயும் வந்து டஸ்ட் பண்ணும் அப்படின்ட்டு பெருசாக அவசியப்படாது. இப்போ ஆக்சுவலாக வெதர் நல்லா இருக்குது, வெயிலும் நல்லா அடிக்குது. பட் வெதர் ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து மழை பெய்யும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி வந்து நம்ம ஊருக்கு கிளம்பும் போது மழை பெய்யறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ எங்கே நடந்து போயிட்டுருக்கோன்னா, நம்ம ஆத்விக் தான் வந்து வந்து போயே ஆகணும் அப்படின்ட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டான். எங்கன்னா நம்ம வீட்டோட மெயில் பாக்ஸ் தான். ஏன்னா அவன் வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு டாய் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தான் அமேசான்லேருந்து. ஸோ அது வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டுகிட்டே இருந்தான். டெலிவர்ட் இன் மெயில் பாக்ஸ்ன்னு பார்த்துட்டான் மெசேஜை. ஸோ இமீடியட்டாக மெயில் பாக்ஸ் போய் இப்போவே எடுத்தாகணும்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு போய் ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ உடனே ஓப்பன் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. ஸோ இது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்லேயே நான் நிறையா வீடியோஸில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இந்த பேப்ளேட் அப்படின்ட்டு. இது பம்பரம் தான். ஸோ அதில் வந்து இவனுக்கு இப்போ ஒரு புதுசாக ஒரு கிரேசினஸ் வந்து உண்டாயிருக்கு. ஸோ அதில் வந்து இப்போ ஏதோ இன்னும் 2 புது கேரக்டர்ஸ் வாங்கியிருக்கான் போல். அவனுக்கு தான் தெரியும் இதை பற்றி, எனக்கு எதுவும் பெருசாக தெரியாது. உடனே ஓப்பன் பண்ணி அசம்பிள் பண்ணி அவனே விளையாட ஆரம்பிச்சிட்டான். டைம் வேறு ஆகிட்டே இருக்குங்க. ஸோ அடுத்ததாக குயிக்காக வந்து லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டேன். ஃப்ரிட்ஜில் ஆல்மோஸ்ட் எல்லாமே காலி பண்ணியாச்சு. நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் விஷயந்தான் பாக்கி இருக்குது. ஸோ அதை வச்சு தான் இப்போ லஞ்சே குக் பண்ண போகிறோம். என்னென்னா வந்து Lemon rice, அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறமா வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு பாதி பாதி மிச்சம் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஏன்னா இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா குயிக்காக எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த lemon rice and potato fry combination ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக கொஞ்சம் நிறையாவே எக்ஸ்ட்ரா தான் பண்ணுறேன். இப்போ நம்ம லஞ்சுக்கு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பண்ணுறது எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். வீட்டில் இருந்தால் மற்ற காய்கறியெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. பட் இந்த கேபேஜு, கேரட் அண்ட் பீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிட்டு பாக்கி இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே ஒரே பொரியலாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஜென்ரலாக வேக வச்சும் பண்ணலாம். பட் இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கட் பண்ணி டைரெக்டாகவே வந்து ஃப்ரை பண்ணுறேன். ஆயிலில் வந்து பார்த்தோன்னா அந்த வாசனைக்கு வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து நல்லா நசுக்கி சேர்த்தாச்சு. கொஞ்சம் சோம்பும் வந்து போட்டிருக்கேன். அதோட வந்து ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ண வாட்டி அவ்வளோதான். பொட்டேட்டோவும் போட்டு நம்ம வந்து அந்த ஆயிலே கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து மசாலாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எகெயின் அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். லைக் தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, அப்புறம் காரப்பொடி, அவ்வளவே தான். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னாலே போதும். ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிரும். அடுத்ததாக நம்ம லெமன் ரைஸ்க்கு அந்த லெமன் தாளிச்சிட வேண்டியது தான். ஸோ ஜூஸில் வந்து பார்த்தோன்னா உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். தாளிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை போடுவோம் இல்லையா? ஸோ அந்த ரோஸ்டட் அண்ட் சால்டட் பீனட்ஸ் நம்ம வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதையே வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் டைரெக்டாகவே ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை சூப்பராக ஸ்பைஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அவுட்டர் லேயர்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்டடாக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம ரைஸையும் கொட்டி கிளறிட்டோம் அப்படின்னா லெமன் சாதமும் சூப்பராக ரெடி ஆயிரும். பேசிக்காக இந்த சமையல்லாம் முடிச்சுட்டு தான் இன்னும் கொஞ்சம் last minute packing and cleaning ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதனால தான் அவசர அவசரமாக சமைச்சிட்ருக்கேன். நம்ம ஆத்விகா பாருங்க, நல்லா ஜாலியாக உட்காந்து டிவியை பார்த்துட்டு இருக்கான். கேட்டால் வந்து அவனோட சூட்கேஸ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சிட்டானாமா, அதனால அவன் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கான். ஸோ இந்த வெக்கேஷன் ஹோட்டல்லேருந்து எப்படின்னா வந்து நமக்கு தூங்குற அந்த டைம்லேருந்து அப்புறம் சாப்பிட்ற டைம் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கெடியூலே மாறிடுச்சு. இன்னைக்கு மார்னிங் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. ஒரு ஹாஃப் அ டேலேயே வைண்ட் அப் பண்ணிட்டு லஞ்சுக்கே வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு. அதனால தான் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக சமைச்சிட்ருக்கேன். ஏன்னா நான் லஞ்சும் எதுவும் அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கல. இந்த பொரியல்லாம் இப்போ நிறையா செஞ்சோன்னா இதையே வந்து நாங்கள் நிறையா சாப்பிட்ருவோம். எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து ரைஸோட இந்த மாதிரி பொரியல் வந்து நிறைய சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ் அண்ட் கேபேஜ் மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை கேப்சிகம் பாக்கி இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் எதுக்கு விடுவானேன்ட்டு அதையும் கட் பண்ணி இதுலேயே போட்டுட்டேன்.
லஞ்செல்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடும் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ஃபைனலாக ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து பாக்கி இருக்குது. ஸோ அதை தான் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை 2 நாளாக சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினச்சிட்டே இருந்தது. பட் நீ கழுவு நான் கழுவுன்னு ஃபைனலாக யாருமே இதை தொடவே இல்லை. இப்போ நான் தான் எடுத்து செஞ்சிட்டு இருக்கேன். ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வாங்கிட்டு வருவோம் பார்க்கும்போது மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கே அப்படின்ட்டு. பட் வீட்டுக்கு வந்த வாட்டி அதை இமீடியட்டாக கழுவி ஸ்டோர் பண்ணி ரெடி டு யூஸ் மாதிரி வச்சிட்டோன்னா டக்கு டக்குன்னு காலி ஆயிரும். இல்லை நம்ம அப்புறம் பண்ணிக்கலானே வச்சிட்டோம்னா அது அப்படியே வந்து ஃபாலோ ஆகி ஃபாலோ ஆகி 4-5 நாள் ஆயிரும். இங்கே நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எந்த ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தான் பார்த்துப்பாங்க. அதை கழுவுறதா இருக்கட்டும், கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது, அப்புறம் ஆத்விக் எடுத்து கொடுக்கறது எல்லாமே. பட் இந்த தடவை வந்து இந்த ஹோல் வாரம் வந்து ஃபார் சம் ரீசன் வந்து செம்ம பிஸியாக எங்களுக்கு போயிடுச்சு. எந்த வேலையுமே இந்த சைடு பண்ணவே இல்லை. காலையிலேருந்தே நம்ம டே வந்து எவ்வளோ பிஸியாக போனாலும் எக்ஸைட்மெண்ட் எங்கள் யாருக்குமே குறையவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வெக்கேஷனுக்கு தான் பிளான் பண்ணி இப்போ கிளம்பியாச்சு. பேக்கிங்கும் ஆல் டன். ஸோ எல்லாமே வந்து வீட்டெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏர்போர்ட்க்கு தான் கிளம்பிட்டே இருக்கோம். ஆத்விக் தான் இருக்கலையே செம்ம ஹாப்பியாக இருக்கான். இன்னைக்கு காலையிலலாம் சீக்கிரமே ஏஞ்சிட்டான், இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும்ல அப்படின்ட்டு அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கான். இந்த டேக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தான்னு கூட சொல்லுவேன். ஸோ இப்போ ஃபைனலி நம்மளும் வீட்டிலேருந்து சுபமாக கிளம்பியாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா சியாட்டல் இன்டர்நேஷ்னல் டக்கோமா ஏர்போர்ட் அதுக்கு தாங்க போயிட்டே இருக்கோம். நம்மளோட ஃப்ளைட் வந்து இன்னைக்கு நைட்டு தான் 10:30 மணிக்கு. பட் இப்போ ஈவினிங் 6 மணிக்கே கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. ஏன்னா வந்து இப்போ 6 to 7 or 8 வரைக்குமே வந்து அந்த Seattle main down town cross பண்ணி தான் போகணும். அங்கெல்லாம் வந்து பீக் டிராஃபிக் டைமு. அதனால் சம்டைம்ஸ் ஏதாவது ரொம்ப டிலே ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கனால ஒரு 1 hour வந்து அட்வான்ஸாகவே கிளம்பிடலான்ட்டு தான் இன்னைக்கு கிளம்பியாச்சு. ஃபைனலி நம்ம ஏர்போர்ட் வந்து ரீச் ஆயிட்டோம். ஸோ அடுத்ததாக நம்ம இன்னைக்கு வெக்கேஷன் எங்கே போகிறோம் அப்படின்னா ஃப்ளாரிடா தான் போகிறோம். ஃபார் the first time நாங்கள் ஃப்ளாரிடா ட்ராவல் பண்ணதே இல்லை. அதனால தான் எங்கள் எல்லாருக்குமே வந்து அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். ஃப்ளாரிடாவில் மயாமி சிட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இன்னைக்கு நம்ம Seattle to Florida American Airlines மூலிமா போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போர்டிங் பாசஸ் தான் இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே வந்து செல்ஃபாகவே பண்ணிக்கலாம். கியாஸ்க் எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. இது வந்து ஒரு டொமஸ்டிக் ட்ராவல் அப்படிங்கிறனால நமக்கு எந்த விதமான பெரிய பேக்கேஜஸ், அதாவது செக்இன்லாம் எதுவுமே இல்லைங்க. ஃபுல்லாகவே கேரி ஆனில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்மளோட டோட்டல் ட்ராவல் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் ட்ரிப்பாக தான் இது இருக்க போகுது. ஸோ அடுத்த இந்த ஒரு வாரம் நம்ம ஆத்விக்க கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு தாங்க நினைக்கிறேன்.
வெக்கேஷன் டைம் அப்படிங்கிறனால செக்யூரிட்டி செக்ல வந்து செம்ம கூட்டங்க. பட் எனிவேஸ் ஒரு வழியா வந்து டிலே ஆனாலும் முடிச்சாச்சு. இதுக்கு தான் வந்து நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பி வந்தோம். நம்மளோட செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாமே ஸ்மூத்தாவே முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம டின்னர் தாங்க சாப்பிடணும். ஸோ டின்னர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்ல இருந்தே பேக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. நம்மளோட இந்த ஃப்ளாரிடா ட்ரிப் வந்து கம்ப்ளீட் 8 ஃபுல் டேஸ்க்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த 8 நாள் ஃபுல்லாவே வந்து வெளியில தான் சாப்பிட்டாகணும். அதனால தான் ஓகே இன்னைக்கு ஒரு நாள் வந்து வீட்ல இருந்தே கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்ச காம்பினேஷன் தான். சிம்பிள் சாப்பாடு, பட் எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்கும். Lemon rice with potato fry. ஆத்விக்குமே இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடெல்லாம் செமையாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ அடுத்ததான் நம்ம வந்து கேட்டை நோக்கி தான் இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். இது வரைக்குமே நான் பார்த்துருக்கேங்க, மோஸ்ட்லி வந்து நைட் டைம் ஃப்ளைட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கேட் வந்து ரொம்ப தூரம் போட்டுருவாங்க. ஒரு 20 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி பாட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இந்த கடைக்குள்ளார நுழைஞ்சிருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம செக்யூரிட்டி செக்லேயே தண்ணி பாட்டில்லாம் தூக்கி போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து டின்னர் சாப்பிட்டுட்டே ஆக்சுவலாக தண்ணி குடிக்காமையே தான் நடந்து வந்துட்டு இருந்தோம். அதனால தான் இப்போ இந்த கடையை பார்த்தோன்னே இப்போ உள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குவிக் பைட்ஸ் மாதிரி சாண்ட்விச்சஸ், அதுக்கப்புறம் வந்து ஈவன் மெடிசன்ஸ் எல்லாமே கூட வச்சுருப்பாங்க. Just in case of emergency வாங்கிக்கலாம். நம்ம மெயினாக வந்து தண்ணி பாட்டிலும் ப்ளஸ் ஆத்விக் வந்து சம் ட்ரிங்க்ஸ் மாதிரி வாங்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து இது வந்து ஒரு லாங் ஃப்ளைட்டு, டொமஸ்டிக் ஃப்ளைட்டாக இருந்தால் கூட நம்மளோட ஃபுல் ட்ராவல் டைம்னு பார்த்தீங்கன்னா 7 ஹவர்ஸ் கிட்ட ஆகுங்க. இது வந்து ஒரு நான் ஸ்டாப் ஃப்ளைட்டாக தான் இருக்க போகுது. சரி, அதனால தான் வந்து நம்ம வந்து தண்ணி ப்ளஸ் ஆத்விக்கு சாக்லேட் மில்க் எல்லாமே வாங்கியாச்சு. ஏன்னா இங்கே யூஎஸ்ல டொமஸ்டிக் ட்ராவல் பொறுத்த வரைக்கும் என்னதான் லென்த்தி ஃப்ளைட்டாக இருந்தாலும் உள்ளே சாப்பிட எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எக்ஸப்ட் ஃபார் குட்டி ஸ்நாக் அண்ட் ஜூஸை தவிர. ஸோ ஆத்விக் வந்து சாக்லேட் மில்க் வாங்கியாச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபி ஷாப் தான் வந்திருக்கேன். இங்கே வந்து இந்த மாதிரி கிராப் அண்ட் கோ மாதிரி நிறைய சாண்ட்விச் ஆப்ஷன்ஸ்லாம் கூட இருக்குது. பட் ஆல்ரெடி நம்ம டின்னர் சாப்பிட்டனால இதெல்லாம் வேணாம், எனக்கு வந்து ஒரு சூடாக ஒரு கப் காஃபி வேணும் அப்படின்ட்டு தான் இங்கே வந்து ஒரு கஃபே லாட்டே வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ ராத்திரி 10 மணிக்கிட்ட ஆகுதுங்க. நம்ம ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகும்போதே அப்படியே ரொம்ப க்ளவுடியாக இருட்டிட்டு தான் வந்துட்டு இருந்தது. இப்போ மழை பயங்கரமாக பிடிச்சிருச்சு. செம மழை வெளியில் பேஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்ல மழை பெய்கிற டைமில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதை நினச்சாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்ம போய் தான் ஆகணும். அதே மாதிரி ஃப்ளைட்டு வந்து கரெக்ட் டைமில் எடுப்பாங்களான்ட்டு தெரியல. ஏன்னா பயங்கரமாக மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஃப்ளைட் வந்து இன்னைக்கு ஒரு 30 மினிட்ஸ் டிலே தாங்க. ஸோ ஃபைனலி இப்போ தான் வந்து போர்டிங் அலோவ் பண்ணுறாங்க. நம்மளும் வந்து இப்போ உள்ளே போயிட்டே இருக்கோம். உள்ளே போனோன்னா வந்து எல்லாம் தூங்கிடுவோம்னு நினைக்கிறேன். எல்லாம் செம்ம டயர்டாக இருக்கோம் நாங்கள். ஹோல் டே வந்து பிஸியாக போயிடுச்சு நமக்கு. இன்னைக்கு கரெக்டாக நம்மளோட ஃப்ளைட் டைமிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் நைட் ட்ராவல் பண்ணுற மாதிரி வருங்க. ஏன்னா வந்து நமக்கு 6 to 7 hours வந்து ட்ராவல் டைம்.
அதனால இந்த ஹோல் நைட் வந்து நம்ம ஊர்ல கேபிஎன் பஸ்ல தூங்கிட்டு போற மாதிரி உட்காந்துட்டு தூங்கிட்டே போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹோல் நைட் வந்து நம்ம ஃப்ளைட் ட்ராவல் பண்ணி நெக்ஸ்ட் ஃபாலோயிங் மார்னிங் வந்து ஒரு ஊருக்கு போய் இறங்குறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் ட்ராவலை வந்து இங்கே வந்து ரெட் ஐ ஃப்ளைட் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சியாட்டில் டு ஃப்ளாரிடா நம்ம ஃப்ளை பண்ணி போகிறதே வந்து ஒரு ரெட் ஐ ஃப்ளைட் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியில பார்த்தீங்கனாலே தெரியும், மழை எதுவும் ஸ்டாப் ஆன மாதிரியே தெரியல. ஒரு 30 மினிட்ஸ் டிலே தான். பட் ஃப்ளைட் வந்து எடுத்துட்டாங்க ஃபைனலி. ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக ஒரு 6 ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம சியாட்டில் டு ஃப்ளாரிடாவே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் டைம் டிஃப்ரென்ஸே வரும். ஏன்னா டைம் ஜோன் மாறுது. ஒரு குறைஞ்சபட்சம் வந்து 3 hour வந்து டிஃப்ரென்ஸ் டெஃபினட்டாக வரும். ஸோ என்னதான் டொமஸ்டிக் ட்ராவலாக இருந்தாலும் நம்ம சியாட்டில் டு ஃப்ளாரிடா போய் ரீச் ஆன வாட்டி டெஃபினட்டாக ஒரு குட்டி ஜெட்லாக் நமக்கு இருக்கும் தான். எல்லாருமே ஆக்சுவலாக ஒரு 1 hour நல்லா தூங்கிட்டோம். இப்போ நடுவில் எழுப்பி தான் நமக்கு இந்த ஸ்நாக் அண்ட் ஜூஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் கொடுப்பாங்க. நீங்கள் டொமஸ்டிக் ட்ராவலில் இதுக்கு மேலே நிறையாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு குக்கி பேக்கெட் பிஸ்காஃப் குக்கீஸும் ஆரஞ்ச் ஜூஸ் இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து மயாமியோட சிட்டி வியூ எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக தெரியுதுன்னு பாருங்க. ஸோ அவ்வளோதான், ஃப்ளாரிடாவில் இருக்க மயாமி சிட்டிக்கு நம்ம அஃபீஷியலாக வந்து இப்போ லேண்ட் ஆகி இறங்கியாச்சு. என்னதான் ஃப்ளைட் டிலேவாக ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் அவங்க டைம் மேட்ச் பண்ணி கரெக்டான டைம்லேயே வந்து இறக்கிட்டாங்க. ஏன்னா இங்கே எல்லாத்துக்கும் வந்து செம தூக்கம், நடு தூக்கத்தில் எழுப்பி உட்கார வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா சியாட்டலில் இப்போ மிட் நைட்டு தான் ஆகும். அதனால வந்து பயங்கர தூக்கம் தான். பட் ஒரு வழியாக இப்போ அப்படியே ஸ்லோவாக இறங்கி வந்துட்டே இருக்கோம். ஃபார் the first time நம்ம ஃப்ளாரிடா ஸ்டேட் வந்திருக்கோம். ஸோ இங்கே மயாமி ஏர்போர்ட்டும் பார்க்கவே பிரம்மாண்டமாக சூப்பர்பாக இருக்குது. இங்கே மயாமி ஏர்போர்ட்டும் பயங்கர பெருசுங்க. ஸோ இன்டர்னலாக இப்போ ஒரு ட்ரெயினை பிடிச்சி தான் நம்ம வெளியில் போகிறதுக்கே இப்போ போய் ஆகணும். ஸோ அதில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். வெளியிலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ தான் விடியுது. ஆல்ரெடி எல்லாருமே நாங்கள் செம்ம தூக்க கலக்கத்தில் இருக்கோம். ப்ளஸ் இந்த ட்ரெயினில் வேறு நம்ம லைட்டாக அப்படியே ஆடி ஆடி போகும்போது ஒரு மாதிரி லைட்டாக டிஸியாகவே இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஃபைனலி நம்மளோட ஸ்டேஷன் இப்போ வந்துருச்சு. இப்போ இங்கே இறங்கி நம்ம நெக்ஸ்ட் வந்து கேப் ஆர் டாக்ஸி எது கிடைக்குதோ அதை பிடிச்சிட்டு நம்ம புக் பண்ண ஹோட்டலை நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கேப்லாம் புக் பண்ணிட்டு தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. என்னன்னா சியாட்டலில் வந்து செம்ம குளிர். நம்ம கிளம்பும் போது மழைலாம் பெஞ்சிட்டு நம்ம ஸ்வெட் ஷர்ட் போட்டுட்டு வந்தோம். பட் இங்கே மயாமி ஏர்போர்ட்டில் இருக்கும்போது கூட தெரியல, வெளியில் வந்த வாட்டி தான் அந்த ஆக்சுவலான வார்ம் வெதர் ஃபீல் பண்ண முடியுது. ஆக்சுவலாக சொல்லணும்னா நல்லா வெக்கையாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த சடன் சேஞ்ச் இன் வெதர் நம்மளால நல்லா ஃபீல் பண்ண முடியுது.
நம்ம ஆத்விக் தான் செம்ம தூக்கத்துல இருக்கான். ஏன்னா நேத்து கிளம்புற வரைக்கும்லாம் செம்ம ஹாப்பியா தான் இருந்தான். இப்ப சியாட்டல் டைம் பிரகாரம் அங்க நடுஜாம 3 மணிக்கிட்ட இப்ப எழுப்பி உட்கார வச்ச மாதிரி. அதனால தான் அவனால தூக்கத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் the first time நம்ம ஃப்ளாரிடா வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த எக்ஸைட்மெண்ட்ல ரொம்ப தூக்கம் இல்லை. அப்படியே லைட்டாக தூக்கம் கலைஞ்சிருச்சு. இங்கேயும் வெளியில ஏர்லி மார்னிங் இங்கே ஃப்ளாரிடாவை பார்க்கறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வந்து பாம் ட்ரீஸாக தான் நிறையா இருக்குது. நம்மளோட ஹோட்டலுக்கு வந்து ஃபைனலி ரீச் ஆயாச்சு. ஸோ அட்லாண்டிக் பீச் ரெசார்ட் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் இப்போ நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இது எக்ஸாக்டாக வந்து மெயினான மயாமி பீச் அந்த லொக்கேஷன்லேயே இந்த ரெசார்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த ரெசார்ட்டில் மெயினாக புக் பண்ணதே. ஏன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு நம்ம பின்னாடியே வந்து பீச் தான், அங்கே போய் வந்து நல்லா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். இந்த ஹோல் ட்ரிப் கம்ப்ளீட்டாகவே, அதாவது ஃப்ளைட்லேருந்து ரூம் செக்இன் வரைக்கும் எல்லாமே நம்ம ஆன்லைன்லேயே ஏற்கனவே புக் பண்ணி வச்சாச்சு. அதனால நம்மளோட ரூம் செக்இன் ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். டைரெக்டாக வந்து இப்போ கார்டு வாங்கிட்டு இப்போ உள்ளே வந்துட்டோம். இந்த ரெசார்ட் வந்து சென்டர் ஆஃப் மயாமி பீச்லேயே மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கனால கொஞ்சம் ரேட் வந்து எக்ஸ்பென்சிவாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ப்ளஸ் வந்து இப்போ வெக்கேஷன் டைம் வேறு, அதனால கேட்கவே வேணாம். உள்ள ரூம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப காம்பேக்ட் சைஸ் தான், ரொம்ப பெருசுன்னு சொல்ல மாட்டேன். பட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. எல்லாம் மெயின்டைன் பண்ணி நீட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக பெட்டை பார்த்தோன்னா நம்ம ஆத்விக் அப்படியே படுத்துட்டான். மேபி கொஞ்சம் ஒரு 30 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சு எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கண்டிப்பாக மயாமி பீச் சுற்றுறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் டெஃபினட்டாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணலாம். Till then, bye.